இப்போ முஸ்லீம்கள் இஸ்லாத்தை விட்டு தூரமாகுவதும், இஸ்லாமிய அகீதாவில் தடம் புரளுவதும், இஸ்லாமிய கல்விக்கு முக்கியத்துவம் தராமல் போவதும் முஸ்லிம் சமுதாயத்தின் வீழ்ச்சிக்கான மிக முக்கியமான காரணமாகும். இதை மிக தெளிவாகவும் உறுதியாகவும் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இஸ்லாமிய கல்வி தேடல், இதை பொறுத்தவரையில் இஸ்லாம் மிக கடுமையாக வலியுறுத்துகிறது. இப்போ உண்மையிலேயே முஸ்லீம்கள் இப்போ இலங்கையில் ரெண்டு லட்சம் இருபது ரெண்டு மில்லியன் இருபது லட்சம் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் சொல்றோம். இஸ்லாமிய கல்வி தேடலில் எத்தனை பேர் ஈடுபடுறாங்க? இஸ்லாமிய கல்வி தேடல் என்பது எப்படி இருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே? சும்மா பயானுக்கு வந்துட்டு போறது அல்ல இஸ்லாமிய கல்வி. இதுல பரக்கத் இருக்கு, ஹைர் இருக்கு, நன்மை இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய கல்வி தேடல் என்பது குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் தேடப்பட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், சவுதி அரேபிய அரசாங்கம் அல் குர்ஆனை தமிழில் மொழிபெயர்த்து ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு வேலைக்கு போன எல்லாருக்கும் கையில் ஒன்று ரெண்டு ரெண்டு கொடுத்துச்சு. அதுக்கு பிறகு நிறைய குர்ஆன் டிரான்ஸ்லேஷன்கள் செய்யப்பட்டன. எல்லா வீட்டிலையும் அல்ஹம்துலில்லாஹ் தர்ஜமத்துல் குர்ஆன் இருக்கத்தான் செய்யும். எல்லாரும் வீட்டிலையும் இருக்கு தர்ஜமா. இப்போ இந்த இடத்துல சும்மா ஒரு டெஸ்டிங்காக பார்ப்போம் நம்ம. தர்ஜமா தர்ஜமத்துல் குர்ஆன் வீட்டை இல்லாதாக்கள் கையை தூங்குவா, இது தூக்க மாட்டீங்க. ஏன்னா எல்லார வீட்டிலையும் கண்டிப்பாக தர்ஜமா இருக்கும். ஆனால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதுவரைக்கும் தர்ஜமாவை ஒரு தடவையேனும் படித்து முடித்தார்கள் கையை தூக்குவாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு, ஒரு பத்து பேர், பத்து அங்கே ஒரு மூணு, ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருக்கு. இதில் ஒரு நாலஞ்சு மௌலவிகளும் இருக்கு. இந்த கைதூக்கினத்தில் ஒரு நாலஞ்சு மௌலவிமாரும் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வாசிச்ச உங்களுக்கு பரக்கச் செய்யணும். இன்னும் திரும்ப திரும்ப வாசிங்க. ரைட், வாசிக்காத ஆட்கள் நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம் அல்லாஹ் கிட்ட போய்? அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் யோசிச்சு பாருங்க. அசரிலிருந்து இது வரைக்கும் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற மார்க்க சிந்தனையினுடைய பெருமானம், மார்க்க வெளியில ஜும்மாக்கு கூட வராதவங்க இருக்கிறாங்க, ஜும்மாக்கு மட்டும் வரவங்க இருக்கிறாங்க, கடைசியில வந்து உட்கார்ந்துட்டு போறோம். இவங்களுக்கும் தர்ஜுமாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும்? ஒன்றும் இல்லை. ஹதீஸ் கிதாபுகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா, அகீதா புத்தகங்கள் எல்லாம் தமிழ்ல இருக்கின்றன. மௌலவிமாரும் அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தா இருக்கிறாங்க. இந்த இலங்கையில இப்போ கிட்டத்தட்ட பத்தாயிரம் மௌலவிகள் ஜம்மியத்துல் உலமாவுல பதிஞ்சிருக்கிறாங்க. இப்போ இதுல குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எப்படியும் ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மௌலவிகள் இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நமக்கு தெரிஞ்ச அரபு நாட்டில் போய் படிச்சுட்டு வந்த மௌலவிகளை எழுநூறு எண்ணூறு பேர் இருக்கிறாங்க. மற்ற மதரசாக்கள் வந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். குர்ஆன் சுன்னா மதரசாக்களில் உருவான மௌலவிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். எந்த பள்ளியில் ஒரு கிளாஸ் நடக்குது, சுப பிரபு இஜ்திமா நடக்குது அல்ஹம்துலில்லாஹ், ஸ்பெஷல் பயான் நடக்குது, லேடிஸ் பயான் நடக்குது அல்ஹம்துலில்லாஹ். இது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம். ஏனென்றால் நமக்கு அல்லாஹ் நம்மளை பலவீனமாக படைச்சிட்டு நமக்கு சில கெப்பாசிட்டியை வச்சிருக்கிறான். இப்போ நீங்கள் அசர் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு இப்போ எட்டு மணியா எட்டு மூணு மூணரை மணித்தியாலம், கிட்டத்தட்ட மூணரை மணித்தியாலம் அப்படி உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க அல்ஹம்துலில்லாஹ். சும்மா காது தான் கேட்டுக்கிறீங்க, உங்களோட மூளை சிலதை யோசிக்கும். ஆனால் இல்ம் எதையுமே நீங்கள் ரிசீவ் பண்ண மாட்டீங்க. என்னடா பண்ண இயலா, நம்மளை அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கிறான் நல்லா. இல்ம ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த இது இந்த மூணு மணி தேரத்தில் இப்படி ஒரே சிட்டிங்லேயே இல்லை, யாரும் நம்ம நோட் எடுக்கிறதும் இல்லை, குறிப்பெடுக்கிறதும் இல்லை. ரைட், கேட்டுக்கிரிப்போம். மௌலவி நல்லா பேசினார், சமரி தான். முதல் பயான் பண்ணின மௌலவியோட பேர் என்னன்னு ஒரு ஹைட்டான மௌலவி பண்ணினார். என்ன தலைப்பு? மறுமை அப்படின்னு பண்ணினார். ரெண்டாவது ஆறு முஜாஹித் மதனின்னு சிலர் சொல்லுவாங்க, சிலர் அதையும் சொல்லிக்க மாட்டாங்க. என்ன டாபிக்? இந்த ஃபேஸ்புக்கை பற்றி சொன்னார், வாட்ஸ்அப்பை பற்றி சொன்னார். என்ன அவர் சொன்ன மெசேஜ் என்ன?
என்று கேட்டால், நான் சும்மா செக் பண்ண நினைத்த நேரத்தை கருத்தில் கொண்டு நான் ஆரம்பிக்கும் போது என்னுடைய தலைப்புக்கு வந்துட்டேன். அவர் நிறைய இன்ஃபர்மேஷன் சொன்னார் மாஷா அல்லாஹ். ஆனால் அது நம்ம போகக்குள்ள மறந்து, என்னுடைய ஸ்பீச் கேட்ட உடனே அது மறந்தேன். அப்போ நான் சொல்ல வர பாயிண்ட் என்னண்டா, கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கல்வி தேடல் முறை நம்மட இல்லை. வீட்டை தர்ஜமா படிக்கிறோம் இல்லை. ரைட், சோஷியல் மீடியாவை பற்றி சொன்னார். சோஷியல் மீடியா மாஷா அல்லாஹ் என்ன ரெண்டு மூணு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. பிறகு இதை என்ன செய்வாங்கன்னு சொன்னவங்க உடைச்சு உடைச்சு போடுவாங்க, ரீல்ஸாக சின்ன சின்ன கிளிப்பாக போடுவாங்க. என்னடா இப்போ ஆட்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? மூணு நிமிஷம் போட்டால் மௌலவி அதை ஒரு நிமிஷம் ஆக்கலான்னு கேட்குறாங்க. அதால் இப்போ ஷார்ட்டுன்னு போட்டு அவன் ஆரம்பத்தில் யூடியூப்பில் போட்டுட்டு இருந்ததை இப்போ ரீல்ஸுண்டு டெவலப் பண்ணி முப்பது செகண்ட் பதினஞ்சு செகண்ட் என்று போடுறான். அப்போ என்ன கேட்கலாம். அப்போ இந்த சோஷியல் மீடியாவில் தனி பயானை போட்டால் கேட்கறதுக்கு ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். பெரும்பாலானவர்கள் இல்லை, படிக்கிறதில்ல. உட்கார்ந்து குறிப்பெடுத்து அதில் டவுட் வந்து அதை ஒரு தெரிஞ்ச மௌலவிக்கிட்ட போய் கேட்டு கிளியர் பண்ணி படிக்கிற சிஸ்டம் இல்லை. இப்போ என்ன நடக்கும் என்றால், இப்படியான நிலையில் நாம் இருக்கும்போது நமக்குள் அல்லாஹு தாலா சில விஷயங்களை வச்சு தான் படைச்சிருக்கிறான். அதில் ஒன்று நம்மளோட லாஜிக், ரைட்? நம்மளோட லாஜிக்கோட ஒத்து போகிற ஒரு கருத்தை ஒருவர் சொன்னால் நமக்கு பிடிக்கும், அதுக்கு பின்னால் போகும். நமக்கு ஆல்ரெடி ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்துக்கு ஒத்துப்போகிற கருத்தை ஒரு மௌலவி வந்து பேசினால் நமக்கு அது பிடிக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம நிறைய பேர் கை சேதப்படுற ஒரு விஷயம் என்னென்றால், ஹஜ் பெருநாள் டைமில் ஹாஜிகள் அரஃபாவில் இருப்பாங்க, லைவாக போகுது. நம்மளோட ஊரில் நோன்பு, நம்ம எல்லாரும் நோன்போடு இருப்போம். நான் சொல்கிற பாயிண்ட கிளியராக புரிஞ்சு கொள்ளுங்க, கன்ஃபியூஸ் சும்மா ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன், நான் முடிவு சொல்ல வரல நான். அப்போ ஹஜ் பெருநாள் அங்கே லைவ் அரஃபா காட்டுப்படுது, இங்கே நம்ம நோன்பு.